Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த அகர செம்பியன் மகாதேவியில் பழமை வாய்ந்த அருள்மிகு குட்டி ஆண்டவர் என்கின்ற ஸ்ரீ அய்யனார் ஆலயம் அமைந்துள்ளது. சிதிலமடைந்த ஆலயத்தை புனரமைத்து 100 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விக்னேஸ்வர பூஜையோடு தொடங்கி முதல் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ வீரனார், ஸ்ரீ பூர்ண புஷ்கலன் அம்மன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
எங்கள் என்று இந்த கோயிலில் சக்தி வாய்ந்து.